கொங்கு மண்டலத்தை மொத்தமாக தட்டி தூக்கிய எடப்பாடி, அதிர்ச்சியில் கதறும் திமுக தலைமை. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் வியூகங்கள் எல்லாம் புதிய புதிய யுக்திகளை கையாண்டு கொண்டிருக்கிறார் நமது எடப்பாடி பழனிசாமி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுகவுடைய ஆட்சியை கண்டிப்பாக அமைத்தே ஆக வேண்டும் என சின்ன சின்ன அமைப்புகளாகட்டும் பெரிய கட்சிகளாகட்டும் அதே போல சின்ன சின்ன ஜாதி ரீதியான அமைப்புகளாகட்டும் அனைத்துமே அதிமுகவிற்கு ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் கொங்கு மண்டலத்தை மொத்தமாக கைப்பற்றி விட்டார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி தற்சமயம் இணையதளங்களிலே ஒரு தகவல் என்பது உலா வந்து கொண்டிருக்கு. அதை லைன் லைனா வாசிக்க ஆரம்பிக்கிறேன், நீங்களே கேளுங்க நண்பா. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான பணியை அரசியல் கட்சிகள் தொடங்கி இருக்கிறது. அந்த வகையில் தேர்தல் பணியில் முன்னிலையில் இருக்கிறது அதிமுக. ஆளும் கட்சியான திமுக இன்னும் கூட்டணி தொடர்பான எந்தவித முடிவும் அறிவிக்காமல் உள்ள நிலையிலே எதிர்கட்சியான அதிமுக கூட்டணியை உறுதி செய்து வேட்பாளர் நேர்காணலையும் நடத்தி கொண்டிருக்கிறது. அடுத்ததாக அசத்தலான பத்து தேர்தல் வாக்குறுதிகளையும் அறிவித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மொத்தம் எழுபத்தைந்து தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தது. இதில் அதிமுக அறுபத்தி ஆறு, பாமக ஐந்து, பாஜக நான்கு என கைப்பற்றியிருந்தது. திமுக தலைமையிலான கூட்டணி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தொகுதியில் வென்று திமுக மற்றும் நூத்தி முப்பத்தி மூணு தொகுதியில் தனிச்சையாக வென்று வெற்றி பெற்றது. ஆனால் இந்த தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் மட்டும் மொத்தமுள்ள அறுபத்தி எட்டு தொகுதிகளில் அதிமுக கூட்டணி சுமார் நாற்பத்தி நான்கு தொகுதிகளை கைப்பற்றி அசத்தி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தென் மற்றும் வட மாவட்டங்களில் மொத்தமாக முப்பது தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றது. எனவே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் கொங்கு மண்டலத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற திட்டத்தோடு அதிமுக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறதா. இதற்கு ஏற்ப கொங்கு மண்டலத்தில் களப்பணிகளை தொடங்கி இருக்கிறது அதிமுக. இந்த நிலையில்தான் அதிமுகவிற்கு கொங்கு மண்டலத்தில் இருந்து அடுத்தடுத்து ஆதரவுகள் என்பது குவிந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் சேலத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கொங்கு நாடு முன்னேற்ற கழகத்துடைய நிறுவனர் தலைவர் பெஸ்ட் ராமசாமி தலைமையில் அக்கட்சி நிர்வாகிகள் நேரில் சந்தித்து தமிழ்நாட்டில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு முழு ஆதரவையும் கொடுத்திருக்காங்க. இதே போல் அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நமது கொங்கு முன்னேற்ற கழக மாநில பொதுச் செயலாளர் எம் தங்கவேல் தலைமையில் அக்கட்சியின் நிர்வாகிகள் நேரில் சந்தித்து தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய தேர்தலுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுகவிற்கு ஆதரவு எனும் நிலைப்பாட்டிலே வந்திருக்கார். இன்னும் சின்ன சின்ன அமைப்புகள் கொங்கு வேளாளர் கவுண்டர் அமைப்பாகட்டும் அதே போல விவசாயிகள் சங்க அமைப்பாகட்டும் அனைத்துமே அதிமுகவிற்கு ஆதரவுகளை கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் ஆதரவு அப்படி நிலைப்பாட்டிலே ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டுமல்லாமல் தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேதேந்திர குலம் அந்த கூட்டமைப்பு சந்தனப்பிரியா பாண்டியன் பாத்தீங்க அப்படின்னா பசுபதி பாண்டியனுடைய சந்தனப்பிரியா பாண்டியன் அவர்கள் பாத்தீங்கன்னா ஆதரவுகளையும் கொடுத்திருக்காங்க. அது மட்டுமில்லாமல் இன்னும் சின்ன சின்ன அமைப்புகளாகட்டும் அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருப்பதாகத்தான் செய்திகள் என்பது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.